லைஃபா சுத்தம் 10 மடங்கு பெட்டரா இருக்குமே.
டெர்மிட்டஸ் பாருங்க.
கிருமிகளை அழிக்கிறதுலயும் லைஃபா 10 மடங்கு பெட்டர். சாதாரண கிருமிகளுடன் ஒப்பிடும்போது லைஃபா குறைகிறது 10 மடங்கு சுத்தம். 10 நாட்கள் கிருமிகளை கொல்லும் ஒரு பங்கு போதும். ஸ்மார்ட் ஆகுங்க, லைஃபா ஸ்டார்ட் பண்ணுங்க.
அறிமுகம் Be Right Sunflower Oil, இந்தியாவின் நம்பர் 1 சன்ஃப்ளவர் ஆயில் நிறுவனத்தின் தயாரிப்பு. எந்த டேஸ்டும் இனி ராங்கா போகாது.
ஏ கண்டுபிடிச்சிட்டேன் அது எப்படின்னு. இங்க பாரு,
நீங்களும் நிக்க மாட்டீங்க, உங்க ஸ்கின்னும் நிக்காது. செட்டஃபில் ஜென்டல் ஸ்கின் கிளென்சருடன்
என்னோட சேனல் இப்போ live வந்துட்டு இருக்கும் பாரு.
ஐந்து அறிகுறிகளில் இருந்து பாதுகாக்கும்.
இங்க பாரு.
வேலுண்டு வினை இல்லையா?
ஆமா.
இன்னும் சாப்பிடலையா?
இவாக்கு நியூ இது வந்து
இப்போதைக்கு போதும். If you are a good boy.
கொடுத்துருக்காங்க. நீயா?
ம், நான் ஒண்ணுமே தெரியல. சேனல் போய் பார்க்கணுமோ?
ம்.
இப்பதான் வந்துச்சு, நான் தான் தள்ளி விட்டேன்.
ஏய், யாரோ ஒரு ஆள் பார்க்கறாங்க.
சாப்பிடணும் என்ற சாக்குல இப்படி ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
நீ பெரிய யூடியூபர்ப்பா, உனக்கு பார்ப்பாங்க, நமக்கு பார்ப்பாங்களா?
ரொம்ப
ஐயோ காணோமே.
சாப்பிட்டாலும் நாள் முழுவதும் ஆனந்தமே.
நம்ம தெரிய மாட்டோம்ல.
ம்.
உன் சேனல்ல காணோம்.
ஏய், கமெண்ட் பண்ணிருப்பேன் பாரு.
நானும் டெலீட் பண்ணி விட்டுறேனே.
சரி, பாருமா.
அட நில்லு, இப்பதான் போக போறேன்.
Testing testing.
ஒண்ணும் வரல. எங்க live ஓடுது? ஆமா.
வாய்ஸ் கேக்குதா?
ஆமா.
<laughs> இட்லி இட்லி.
பாப்போமா? இதுல சும்மா யாராவது வருவாங்களான்னு பாப்போமா?
ம்.
சும்மா நான் என் இதுல இருந்து ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் போனேன். ஹாய் சிஸ்டர் வருது. என்ன மாத்திட்டியா? வந்திருக்காரு. அவருக்கு சேனல் வந்திருக்காரா? அப்படியே காமிக்குது.
தெரியல.
நான் ஒரு லைக் பண்ணிட்டேன்ப்பா தம்பி. அது எப்படி வருது பாப்பா? ஆப்ஷன் இருக்கா?
என் கை ஒடிஞ்சிருக்குல்ல, அதான் அக்கா எக்ஸாம் எழுதுறாங்க. வரேன்க்கா.
நீ என்ன இந்த பக்கம்?
வணக்கம் டைம் பாஸ் பிரதர் 99.
ஹலோ, எல்லா புண்ணியத்தையும் நீங்களே சேர்த்துக்கணும்.
ஓ, ரெண்டு செல்லு பக்கத்துல இருக்கிறனால எதிரொலிக்குது பிரதர். இது சும்மா டெஸ்டிங்காக போட்டிருக்கோம் பிரதர்.
ஆமா, என் போன் சவுண்ட் இல்லையா, அதனால.
ஆமா. <laughs>